Grndiabeticcentre YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சர்க்கரை நோய் நீண்ட காலமாக கட்டுப்படுத்தப்படாவிட்டால் இது பல்வேறு உறுப்புகளை பாதிக்கும். Diabetic Nephropathy என்பது இரத்தத்தில் அதிகப்படியான சர்க்கரை அளவு சிறுநீரகங்களுக்கு சேதம் விளைவிக்கும் நிலை. சிறுநீரகங்கள் இரத்தத்தை வடிகட்டும் போது புரதம் சிறுநீரில் கலக்காமல் இருக்க வேண்டும். ஆனால் Diabetic Nephropathy நோய் ஏற்படும் போது இரத்தத்தில் உள்ள புரதம் சிறுநீரில் கலக்கத் தொடங்கும். இது உடலில் திரவம் தேங்குதல், உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நீண்ட காலமாக கட்டுப்படுத்தப்படாத சிறுநீரக நோய் சிறுநீரக செயலிழப்புக்கு வழிவகுக்கும். சிறுநீரகங்கள் முழுமையாக செயல்படத் தவறினால் இரத்தத்தில் உள்ள கழிவுப் பொருட்கள் வெளியேற்றப்படாமல் தங்கிவிடும். இது உயிருக்கு ஆபத்தான நிலை. சிறுநீரக நோய் பிற உடல் உறுப்புகளையும் பாதிக்கும். இதனால் இதய நோய், பக்கவாதம், எலும்பு நோய் மற்றும் நரம்பு பாதிப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். எவ்வாறு வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலம் தடுக்கலாம்? சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவது சிறுநீரக நோயை தடுப்பதற்கும் ஏற்கனவே உள்ள பாதிப்புகளை குறைப்பதற்கும் மிக முக்கியமானது. சர்க்கரை நோய்க்கு ஏற்ற உணவை உட்கொள்வது அவசியம். அதிகப்படியான கொழுப்பு, உப்பு மற்றும் சர்க்கரை அடங்கிய உணவுகளை தவிர்க்க வேண்டும். அதிக அளவில் புதிய பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் மற்றும் குறைந்த கொழுப்புள்ள புரத உணவுகளை உட்கொள்ள வேண்டும். வாரத்திற்கு குறைந்தது நூற்று ஐம்பது நிமிடங்கள் நடுத்தர தீவிரத்தன்மையுள்ள ஏரோபிக் உடற்பயிற்சி செய்வது சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதிகப்படியான உடல் எடை சிறுநீரகங்களுக்கு அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தும். எனவே ஆரோக்கியமான எடையை பராமரிப்பது முக்கியம். உயர் இரத்த அழுத்தம் சிறுநீரகங்களுக்கு சேதம் விளைவிக்கும். எனவே உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கு மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்துகளை உட்கொள்ள வேண்டும். புகைப்பிடித்தல் சிறுநீரகங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே புகைப்பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். இந்த வீடியோவில் தரப்பட்ட தகவல்கள் பொதுவான தகவல்களாகும். எந்தவிதமான சந்தேகமும் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகவும். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.